திருப்புகழ் 50. கொங்கைகள் குலுங்க வளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வனம் குயில்கள் பஞ்ச நல் வனம் கிளிகள் கொஞ்சியது எனும் குரல்கள் கெந்து பாயும் வெங்கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணி உழன்ற பவ சிந்தனை நினைந்து உனது மின் சரண பைங்கழலொடு அண்ட ஆளாய். சங்க முரசம் திமிலை துந்துமி ததும்ப வளை தந்தன தனந்த என வந்த சூரர் சங்கை கெட மண்டி திகை எங்கிலும் மடிந்து விழ தண் கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா சங்கரன் உகந்த பரிவின் குரு எனும் சுருதி தங்களின் மகிழ்ந்து உருகும் எங்கள் கோவே. சந்திர முகம் செயல் கொள் சுந்தர குரம்பெண்ணொடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. வெங்கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணி உழன்ற பவ சிந்தனை நினைந்து உனது மின் சரண பைங்கழலொடு அண்ட ஆளாய். கூட்டமான முரசுகள் திமிலைகள் பேரிகைகள் என்னும் இவை ஒலிக்க சங்குகள் தந்தன தனந்த என ஒலிக்க வந்த அசுரர்களின் தொகையானது அழிய நெருங்கிப் போய் எல்லா திசைகளிலும் அவர்கள் மடிந்து விழ குளிர்மை உடைய கடல் தீ உண்டாக சின நகை கொண்ட வேலனே. சிவனார் மகிழ்ந்து அன்பு கொண்ட குரு என்று உன்னை சொல்லும் வேதங்கள் தமக்குள் மகிழ்ந்து உள்ளம் குழையும் எங்கள் தலைவனே. சந்திரனை போன்ற முகமும் நல்ல செயலையும் கொண்ட அழகான குரப்பெண்ணுடன் வள்ளிநாயகியுடன் சிவபெருமான் புகழ திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே. கொடிய நோயினால் துன்பம் அடைந்த பிறவிக் கடலில் துன்பப்படுகின்ற என்னை குறிக்கொண்டு உன் ஒளி வீசும் கழல்கள் அணிந்த திருவடிகளை அடையுமாறு ஆண்டு அருளுவாயாக.